அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு நான்கரை மாத காலம் நூற்றி நாற்பது நாட்களுக்கு மூன்று நட்சத்திர பாகை சனி பகவான் வந்து பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த ஆண்டு வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கெல்லாம் பின்னோக்கி வரமாட்டார். கும்பராசியிலேயே குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை மூன்று நட்சத்திர பாகை பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். நவாம்ச கட்டத்தில் ரிஷபம், மேசம், மீனம் வரை பின்னோக்கி வரப்போகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கன்னி ராசி அன்பர்களுக்கு கோச்சாரத்திலே மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது பூமியால் லாபம், செய்கின்ற வேலை தொழில் மூலம் பெரும்பண லாபம், அபிலாசைகள் சிறிய ஆசை பேராசைகள் நிறைவேறும். கோச்சாரத்திலே கன்னி ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆறாவது வீட்டிலே இந்த வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். பகை, நோய், கடன், எதிர்ப்புகள் இதெல்லாம் முழுமையாக நீங்கள் நிவர்த்தி செய்யலாம். எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை கட்டலாம். அதே மாதிரி வீடு இல்லை, வீடு கட்டலாம். சொத்து பத்து நிலம் இல்லை, இது ஒரு சின்ன வீட்டு மனைனாச்சும் வாங்கி போடலாம். ஆறாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தனியார் கம்பெனியில் வேலையில் இருந்தாலும் சரி, அரசு வேலையில் இருந்தாலும் சரி, உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷனம் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதாவது சிறிய கடை, வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி, பிஸ்னஸ்ஸு, ஏதோ ஒன்று உங்களுடைய வருமானத்திற்கு பொருளாதாரத்திற்கு சுய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
கன்னி ராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி. சனி பகவான் வந்து உங்களுக்கு இரண்டு ஆதிபத்தியம் பெறுகிறார். அவர் வந்து ஆறாம் வீட்டில் அமர்ந்தால் ஐந்தாம் வீட்டின் பலனை கெடுப்பார். ஐந்தாம் வீட்டில் அமர்ந்தால் ஆறாம் வீட்டின் பலனை கெடுப்பார். பெரும்பாலும் கன்னி ராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்து, நிலபல சொத்துக்கள் நிறையா இருந்துச்சுன்னா சொந்தக்காரர்கள் வழியில் அல்லது பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரர்கள் வழியில் அந்த சொத்துக்களில் கொஞ்சம் விரயம் ஏற்படும். கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்க தானாகவே தேடி வந்துடும். உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் அவர்கள் வந்து உங்களை விட்டு பிரிந்து போவாங்க, அல்லது உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. ஆறுக்குடையவர் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்தால் உங்கள் பிள்ளை உங்களுக்கு கடங்காரனாக உங்களுக்கு உங்கள் முன்னேற்றத்திற்கு உழைத்து கொண்டிருப்பார்கள். அதே ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடியவர் ஆறாம் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு உங்கள் பிள்ளை உதவாமல் இருக்கும். இதான் வந்து சனி பகவான் கொடுக்கக்கூடிய நிலை. கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சனி பகவான் வந்து பின்னோக்கி எதிர்வரக்கூடிய ஒரு நான்கரை மாத காலம் மீண்டும் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிற்கு வருவது போல். கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது சுக கலத்தரக்காரகன் குரு பகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவு பிரச்சனைகள் நீங்கும். இதே கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்வரக்கூடிய அந்த நான்கரை மாத காலம் நீங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பூமி நிலம் சொத்துக்கள் வழியில் இது சிக்கல் இருக்குது. பங்காளி சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பிகளுக்குள் தீராத பகை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் தீர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த தடவை மட்டும்தான் சனி பகவான் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வருவார். மீண்டும் முப்பது ஆண்டு காலம் ஆகும். ஏன்னா பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட தொந்தரவுகளை முழுமையாக நீக்கக்கூடிய இந்த ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் படிப்பு விஷயமா வேலை விஷயமா உங்களை விட்டு பிரிந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி படிக்கக்கூடிய நிலை, வேலை செய்யக்கூடிய நிலை ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடத்துலும் தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் போட்டி பொறாமை பகை விரோதங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. வாழையடி வாழையாக வம்ச விருத்தி உண்டு. ஏன்னா சனி பகவான் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்திலே அமரும்போது புத்திர பாக்கியம் உண்டு, திருமண பாக்கியம் உண்டு. உங்களுடைய மன எண்ண ஆசைகள் நிறைவேறும். இளைஞர்களுக்கு காதல் மலரும், காதல் திருமணம் உண்டு. இது மாதிரி எல்லா வழியிலும் கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு பெரிய அளவு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு கேது பகவான் வருகிறார். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அஸ்த நட்சத்திர அதிபதி வந்து சந்திர பகவான். சந்திரனுக்கும் கேதுவுக்கும் கடும் பகை. கேது வந்து சந்திர நட்சத்திரத்தில் வரும்போது உங்களுக்கு வந்து தேவாமிர்தமே கொடுத்தா கூட அதில் ருசி இல்லை, சர்க்கரை இல்லை, உப்பு இல்லை, மிளகாய் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவீங்க. இப்போ வந்து கோடி கோடியாக உங்களுக்கு பணம் வந்தாலும் அதில் எதுவும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு ஒரு விரக்தியாக சொல்கிற அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா கோச்சாரத்திலே கேது என்பவர் ஒரு விரக்தியான கிரகம், செவ்வாயை போல் செயல்படக்கூடிய கிரகம். ஆத்திரமாக அவசரமாக கோபமாக நெருப்பில் தண்ணி ஊற்றுன மாதிரி பொறுமறு மறுமறுன்னு மற்றவர்கள் மேல் இருக்க மாதிரி இந்த கேது பகவான் ஏற்படுத்துவார். கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்கள் பெரும்பாலும் என்ன பண்ணுறீங்கன்னா, தினந்தோறும் காலையில் விநாயகப் பெருமானை வழிபடுங்க. விநாயகரை கும்பிட்டு எந்த ஒரு செயலையும் தொடங்குங்க. கேது ஜென்ம நட்சத்திரத்திலே வரும்போது மனக்குழப்பம் நீங்கும். இல்லைன்னா மனசில் வந்து ஒரு நூறு கிலோ வெயிட்டு உங்கள் தலையில் வச்சு அழுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மன அழுத்தத்தை உணர்வீர்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதிமூணாவது இடம் பெறக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம். சந்திர பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம். புதனுடைய வீட்டில் சந்திர பகவானுடைய நட்சத்திரம் இருக்கும்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினவரும் கொஞ்சம் ஆர்வ கோளாறு உடையவர்கள். தானும் குழம்பி மற்றவர்களையும் குழப்புவதில் இந்த நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் வல்லவர்கள். அஸ்த நட்சத்திர அதிதேவதை சாவிதா. அஸ்த நட்சத்திர கணம் வந்து தேவகணம். அப்போ வந்து அஸ்த நட்சத்திரம் சுப நட்சத்திரம். அஸ்த நட்சத்திர விலங்கு வந்து பெண் எருமை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினரும் பெரும்பாலும் வந்து மெலிந்த தேக உடல்வாகு கொண்டவர்களாக இருப்பார்கள். கொஞ்சம் பார்வைக்கு வந்து ஆறு அடி உயரம் இருந்தாலும் கொஞ்சம் விழு விழுன்னு சதைப்பற்று இல்லாத அமைப்பு இருக்கும். குரு சாபம் பெற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆண் வாரிசுகள் குறைவு. கல்வியில் தடை ஏற்படும். படிக்கும்போது காதல் மலரும், கல்யாணம் பண்ணுவீங்க, படிப்பில் தடை ஏற்படும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு புத்திர தடை ஏற்படும். காலம் கடந்து வாரிசு உண்டாகும்.
அஸ்த நட்சத்திரக்காரர்கள் காரியவாதிகள், தன் காரியத்திற்காக செயல்படக்கூடியவர்கள். சிக்கனவாதிகள், செலவு செய்வதில் பார்த்து கணக்காக செலவு செய்வாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தன்னை மாற்றிக்கொள்ளும் இயல்பு அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டு. ஏன்னா புதன் என்றாலே கணக்கன், புதன் என்றாலே சுய புத்தி அறிவு, சாஃப்டான மென்மையான கேரக்டர் புதன். மதில் மேல் உள்ள பூனை போல் இந்த பக்கம் தாவலாமா அந்த பக்கம் தாவலாமா, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அறிந்து சாதகமாக இருந்துச்சுன்னா அந்த பக்கம் தாவிடும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் மனைவிக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கணவனை கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய தன்மை இவர்களுக்கு உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கணவனை அதட்டி ஆளும் தன்மை இவர்களுக்கு உண்டு. அஸ்த நட்சத்திரத்தின் கணம் தேவகணமாக இருக்கும்போது உண்மையானவர்கள், கடும் உழைப்பாளிகள், ஊராஞ்சொத்துக்கு ஆசைப்படாதவர்கள். இந்த நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி அமைந்தாலும் சரி, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சரி, ஊராஞ்சொத்துக்கு ஆசைப்பட மாட்டார்கள். தன்னுடைய உழைப்புக்கு உண்டான ஊதியத்தை சம்பாதியத்தை பாதுகாத்து கொள்ளக்கூடியவர்களாக அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே சத்துருஸ்தானத்திலே குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் பின்னோக்கி வரும்போது வீடு, மனை, நிலம், புதிய வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி பகை, வெள்ளங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து தீரும். பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது தொந்தரவு இருந்துச்சுன்னா பைசல் பண்ணி முடிச்சு கொள்ளலாம். அதுக்குண்டான வாய்ப்பு உண்டு. புத்திர பாக்கியம் உண்டு. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர காலத்தில் பின்னோக்கி வரும்போது கடந்த காலம் நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது கொஞ்சம் தொந்தரவுகள், சங்கடங்கள் வரும். கடந்த காலம் தொந்தரவு மேல் தொந்தரவு, நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு சனி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது நல்லா சுபிட்சமான நிலை ஏற்படும். குருபகவான் பாக்கியத்திலே அமர்ந்து கன்னி ராசியை பரி செய்து கொண்டிருக்கிறார். கேதுவால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், மன அழுத்தம், டென்ஷன் குறையும். கன்னி ராசிக்கு ஏழாவது வீட்டிலே ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். பெரும்பாலும் வந்து அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு ராகுவால் பெரிய அளவு நன்மை பெற போகிறீங்க. கலத்தர சுகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் தொந்தரவுகள் குறையும். அந்நியோன்யம் பிரியம் அதிகரிக்கும். பிரிந்த காதலர்கள், பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு உண்டு.
கம்யூனிகேஷன் தொடர்பு, செல்போனு, கம்ப்யூட்டர், மீடியா, நீங்கள் தினந்தோறும் சந்திக்கக்கூடிய நபர்கள் வழிகள் கொஞ்சம் வந்து உண்மையாக இருப்பாங்க. பொய் புரட்டு, கெட்ட பழக்க வழக்கம் கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கரகதியின் மூலம் ஒரு நல்ல நிலையை காட்டுகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள், நல்ல முன்னேற்றம் உண்டு. பொறும்பொறும் பொறும்பொருன்னு இருக்காதிங்க. மற்றவர்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்காதிங்க. உங்கள் வேலை தொழிலை அன்றாட பணிகளை கடுமையாக உழைத்து கொண்டிருங்க. சனி பகவான் வந்து பின்னோக்கி வரும்போது மழை நன்றாக பொழியும். விவசாயிகள் வந்து காலாகாலத்தில் நல்லா பயிர் பண்ணலாம். பயிர் நன்றாக செழித்து வளர்ந்து நல்ல மகசூலை கொடுக்க போகிறது. பெரும்பாலும் வந்து வேலை பளு அதிகரிக்கும். நிற்க நேரமில்லையே சாமியே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையாக இருக்கும். கோச்சாரத்திலே குரு பலன் இருக்கும்போது நிற்க நேரமில்லாமல் உழைக்கும் போது தான் குருவால் கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி ஆறுக்குடையவர் பின்னோக்கி வக்கரகதியில் வரும்போது உங்களுக்கு வந்து வேலை பளு அதிகரிக்கும். கஷ்டப்பட்டு உழைக்கும் போது சனி பகவானாலும் குரு பகவானாலும் அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் என்ன போகிறீங்க, கஷ்டங்கள் குறைய போகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.